வணக்கம், நான் மதுரை கிருஷ்ணா. சிறந்த அரசு எது? மாநில அரசு. சிறந்த முதல்வர் யார்? ஒரு அரசு என்றால் எப்படி இருக்க வேண்டும்? பாராளுமன்றத்தில் மாநில நலனுக்கு எதிராக எந்த கையெழுத்தும் இடாமல் இருக்க வேண்டும். மக்கள் நலனில் அக்கறை கொண்டு இருக்க வேண்டும். அதுபோக மாநிலத்தில் பொதுமக்கள், பாமர மக்களின் நன்மைக்கு ஏதாவது திட்டங்கள், நலத்திட்டங்கள், உதவிகள் இதுபோல் செயல்கள் செய்ய வேண்டும். மக்கள் நலனில் அக்கறை கொண்டு இருக்க வேண்டும். சாமானிய மக்களின் இயல்பு நிலை பாதிக்காமல் சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும். சாமானிய மக்கள் காலையில் எந்திரிச்சாலேருந்து ராத்திரி தூங்க வரைக்கும் எந்த இடையூறும் எங்கேயும் இல்லாமல் இயல்பாக வாழ்க்கை நடத்துகிற அளவுக்கு இருக்கணும். அதுபோக மாநிலத்தில் கல்வி வளர்ச்சிக்கு என்ன எல்லாம் திட்டங்கள் வகுக்க முடியுமோ வகுக்க வேண்டும். இவை அனைத்தையும், அதுபோக சுகாதாரம், மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் நல்ல கவனம் செலுத்தி மக்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகள் செய்து தர வேண்டும். இவை அனைத்தையும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் அரசு எது? இதுவரை தமிழகத்தில் தமிழக மக்கள் கண்டது. நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்புவதுதான் எங்களுடைய ஒரே வேலை. எதுக்கு அனுப்பணும்? ஏன் அனுப்பணும்? இதுக்கு முன்னாடி ஆட்சியில் மக்களுக்கு என்ன செஞ்சாங்க? எதுவுமே செய்யலை. இப்போ நல்லா வந்து ஏழை எளிய மக்களுக்கு நிறைய சலுகைகள், எவ்வளோ நலத்திட்டங்கள், கல்வி வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கு. மாநிலம் எங்கேயோ போயிட்டுருக்குது. இந்தியாவில் முன்னோடி முதல்வராக ஸ்டாலின் அவர்கள், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க. எல்லாம் எதுக்காக எடுத்தாலும் வேறு ஏதாவது பதில் சொல்லுங்கப்பா, ஏன்பா அப்படின்னு கேட்டோம்னா வேறு எதுவுமே அவங்க பண்ண நல்லதை சொல்ல யாருக்கும் தெரியல, எந்த குறையும் சொல்லவும் தெரியல. திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அது ஏன்பா கரெக்டாக யாராவது எந்த கட்சிக்காரவங்களாக இருந்தாலும் இந்த மட்டும் சொல்கிறீங்க, திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, ஏன் எதுக்குறீங்க? நீங்கள் என்ன பண்ணுவீன்னு சொல்லுங்கள், இல்லை இவங்க மேலே என்ன தப்பு இருக்குன்னு சொல்லுங்கள். ஏதாவது ஒன்று சும்மா சொல்லிக்கிட்டே போகிறதா? மக்கள் கையில் வெண்ணெயை வச்சுட்டு நெய்க்கு எதுக்கு அலையணும்? எல்லாமே நல்லது நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு நல்லவங்க நல்லது செய்வாங்க, செய்யும் அரசும் திட்டம் போட்டுக்கிட்டு நல்லது மக்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்குது. இன்னும் முதல்வர் செய்வார். இதை விட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு அனுப்பணும் வீட்டுக்கு அனுப்பணும் ஏன் நகைச்சுவை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? நீங்கள் பண்ண ஏதாவது ஒரு நன்மையை மக்களுக்கு சொல்லி பாருங்கள். இல்லாட்டி பேசாமல் இந்த மாதிரியெல்லாம் வந்து பேசுகிறதெல்லாம் மக்கள்லாம் கல்வி வளர்ச்சி அடைஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. மாநிலம் கல்வியில் எங்கேயோ போயிட்டுருக்கு. எல்லாருமே வந்து சும்மா சொல்கிறதெல்லாம் காதில் கேட்டு நம்ப மாட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அனுப்ப வேண்டும், இப்படியே கத்திக்கிட்டே இருங்க மற்ற கட்சிகள்லாம். என்றும் முதல்வர் எங்கள் அண்ணன் ஸ்டாலின் அவர்களே.